ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக தீமோத்தேயுக்கு எழுதின முதலாவது நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இந்த நல்மனச்சாட்சியைச் சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலைச் சேதப்படுத்தினார்கள்.
நம்முடைய விசுவாசம் ஒரு கப்பலோடு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது. கடலிலே செல்லும் கப்பலிலே எப்படி மனுஷர்கள் பிரயாணம் பண்ணுகிறார்களோ அதுபோல இந்த பாவ உலகமாகிய கடலிலே விசுவாசம் என்கிற கப்பலிலே ஏறி நாம் பரலோக ராஜ்யத்துக்கு நேராக போய்க் கொண்டிருக்கின்றோம். ஒரு துறைமுகத்திலிருந்து இன்னொரு துறைமுகத்துக்கும், ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டுக்கும் மக்கள் பிரயாணம் பண்ணுவது போல பாவம் நிறைந்த இந்த உலகத்திலிருந்து விசுவாசம் என்கிற கப்பலிலே ஏறி பரலோகத்தை நோக்கி நாம் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த பிரயாணத்திலே நம்முடைய விசுவாசத்திற்கு கேடுண்டாக்குவோமானால் அது பரலோகத்தை சென்றடையாதபடி நம்மை தடை செய்கிறதாக காணப்பட்டுவிடும். வழியிலே இந்த உலகம் என்கிற பாவ கடலிலே நம்முடைய வாழ்க்கை அழிந்து போய்விடும். கரையில் இருந்து கொண்டு நாம் இதை பேசுவதை காட்டிலும் கடலிலே செல்லுகின்ற உண்மையான அனுபவத்திலிருந்து நாம் இதை சிந்திப்பது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்கள் பிரயாணம் பண்ணின படகிலே அவர் கூட இருந்தது போல நம்மை நடத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட இருக்கின்றார். அவருடைய துணையோடும் ஒத்தாசையோடும் இந்த உலகத்தில் அலையை போல எழும்பி வருகின்ற எந்த பிரச்சனைகளையும் பிரதிகூலங்களையும் நாம் தாண்டி செல்லுகிறதற்கு முடியும். சீஷர்களுடைய பிரயாணங்களிலே எழும்பின கொந்தளிப்புகளை, அலைகளை எல்லாவற்றையும் அடக்கின இயேசு கிறிஸ்து நம்மோடும் கூட இருக்கிறபடியினால் நாம் பயமில்லாமல் செல்லுகிறதற்கு முடியும். இந்த வசனம் சொல்லுகிறது போல விசுவாசமாகிய கப்பலை சிலர் சேதப்படுத்தி விட்டார்கள். நாம் காத்துக்கொள்ள வேண்டிய விசுவாசம் எவ்வளவு விசேஷித்ததும் முக்கியத்துவம் வாய்ந்ததுமாய் இருக்கின்றது பாருங்கள். கப்பலிலே சேதம் ஏற்படுமானால் தண்ணீருக்குள் அது மூழ்கிவிடும். அதுபோல இந்த விசுவாச பாதையை நாம் தகர்த்து போடுவோமானால் நம்முடைய ஜீவனை நாமே மாய்த்து கொள்ளுகிறது போல் ஆகிவிடும். இயேசு சொன்னார், மனுஷகுமாரன் பூமியில வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்று. அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தமான காலத்திலே தான் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவனிடத்தில் உள்ள விசுவாசத்தை நாம் காத்து கொள்ளுவோம். இந்த விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாயிருக்கிறது. இந்த உலகத்தை கடக்கிற படகாயிருக்கிறது. நீதிமானை பிழைக்க பண்ணுகிறதா இருக்கிறது. பாக்கியவான்களாய் நம்மை மாற்றுகின்றது. இந்த விசுவாசத்தின் வெற்றி பரலோக ராஜ்யத்துக்கு நம்மை பாத்திரவான்களாய் மாற்றுகின்றது. ஆகவே நமக்கு ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட இந்த விசுவாசத்திற்காக தைரியமாய் போராடுவோம். எந்த சூழ்நிலையிலையும் விசுவாசத்தை இழக்க வேண்டாம், விட்டு கொடுக்க வேண்டாம், சேதப்படுத்த வேண்டாம். விசுவாசத்தை காத்து கொள்ளுவோம், ஜெயம் பெறுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையிலே நீர் எங்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுத்திருக்கிற விசுவாசத்தின் மேன்மையை குறித்தும், நாங்கள் அதை காத்துக்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை குறித்தும், அது சேதப்படுத்தப்படக்கூடாது என்கிறதிலே எவ்வளவு தெளிவாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்தும் எங்களோடு நீர் பேசியிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எந்த நிலையிலும் இந்த விசுவாசத்தை விட்டு கொடுக்காமல் நல்ல போராட்டத்தை போராட எங்களுக்கு நீர் துணையாய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.